சில சொற்கள் வெல்லும், சில சொற்கள் கொல்லும். மனதை காயப்படுத்துற தன்மைனாலும் சரி, மனதை ஆறுதல் படுத்துற தன்மைனாலும் சரி, சொற்களுக்கு உண்டு. சில நேரங்கள்ல ரொம்ப வேதனையோட இருக்கும்போது யாராவது நமக்கு சொல்ற ஒரு சாதாரண அறிவுரை கூட ரொம்ப பெரிய ஆறுதலா இருக்கும். அந்த மாதிரி ஆறுதல் தரக்கூடிய சில வார்த்தைகளை தான் இந்த காணொளியில நம்ம பார்க்க போறோம். அடுத்து நான் சொல்ல போற சில வாக்கியங்கள் எல்லாமே காயப்பட்ட மனதுக்கு மருந்தாக அமையும். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனலை தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணிட்டு வரேன். சில நேரங்கள்ல புத்தகம் தவிர ஏதாவது குட்டி குட்டி கட்டுரைகளை சொல்லிட்டு வருவேன். அந்த வரிசையில தான் இன்னைக்கு மனதுக்கு ஆறுதல் தரும் சில மேற்கோள்கள். முதல் மேற்கோள்: காரிருள் சூழ்ந்த இரவுகளும் கூட பிரகாசமான சூரிய உதயத்துடன் தான் முடிவடைகின்றன. மறுபடி சொல்றேன், காரிருள் சூழ்ந்த இரவுகளும் கூட பிரகாசமான சூரிய உதயத்துடன் தான் முடிவடைகின்றன. நம்ம சில நேரம் நினைக்கிறோம்ல, என்னோட லைஃப்ல லோவஸ்ட் பார்ட் இதுதான், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த சூழ்நிலையினால தாங்க முடியல, எப்படா இது முடியும்னு இருக்குன்னு. அந்த மாதிரி நீங்க நினைக்கிற ஒவ்வொரு தருணமும் ஒரு மாற்றத்தோட முடியும். அந்த மாற்றம் இரவு நீங்கி சூரியன் வரும்போது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் எப்படி மறுபடி வேகமா இயங்குமோ அது மாதிரி வேகமான இயக்கத்தை, வெளிச்சத்தை உங்க வாழ்க்கைக்கு கொடுக்கும். நிஜமாவேங்க, தொடர்ந்து தாங்க முடியாத வேதனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு மேற்கோள் இது. அடுத்து ரெண்டாவது மேற்கோள்: ஆறுகள் பள்ளத்தாக்குகளை உருவாக்குவது போல துன்பங்கள் பக்குவத்தை உருவாக்குகின்றன. நினைவில் கொள்ளுங்கள், மலையை விட பள்ளத்தாக்குகளில்தான் தோட்டங்கள் செழிக்கின்றன. நம்ம இந்த ஜியோகிராபி படிக்கும்போது படிச்சிருப்போம், ஆறுகள் வேகமா ஓடி ஓடி அந்த தடத்தால தான் பள்ளத்தாக்குகள் உருவாகும். அப்படி உருவாகக்கூடிய பள்ளத்தாக்குகள்ல மண் இருக்குல்ல, அது ரொம்ப செழிப்பா இருக்கும். அதனால பள்ளத்தாக்குகள்ல தோட்டம் எல்லாம் வச்சா நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா மலை மேல வளரக்கூடிய மரங்களை விட பள்ளத்தாக்குகள்ல வளரக்கூடிய மரங்கள் கனி தரக்கூடிய மரங்களா இருக்கும். இந்த மேற்கோள் சொல்லுது, எப்படி ஆறு பள்ளத்தாக்குகளை உருவாக்குதோ அது மாதிரி துன்பங்கள் ஒரு மனிதனுக்கு பக்குவத்தை கொடுக்குது. மலையை விட பள்ளத்தாக்குல எப்படி செழிப்பான தோட்டங்கள் இருக்கோ அதே மாதிரி துன்பத்தால பக்குவப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையும் செழிக்குது அப்படின்னு. ஒவ்வொரு துன்பமும் முன்னேற்றத்துக்கு தான் வழிவகுக்குங்கிறத இதை விட சிறப்பா எந்த வாக்கியத்தால சொல்ல முடியும்? அடுத்து மூன்றாவது மேற்கோள்: மிக இருண்ட இரவுகளே மிக பிரகாசமான நட்சத்திரங்களை அடையாளம் காட்டுகின்றன. இதுக்கு நிறைய அர்த்தம் சொல்லலாம். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே பிறக்கும் போது இறைவனும் இயற்கையும் நிறைய குவாலிட்டிஸ், தரங்களை கொடுத்துருப்பாங்க. துன்பம் வர்ற வரைக்கும் நமக்கு தெரியவே தெரியாது, நம்மக்கிட்ட இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. ஆனா கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது வேதனையை அனுபவிக்கிற சமயத்துல தான் நம்ம இவ்வளோ தைரியமான நபரா, நம்ம இவ்வளோ ஸ்ட்ராங்கான நபரா, நம்மளால இவ்வளோ தூரம் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். பாருங்க, வானத்துல என்னதான் நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நாளும் மின்னினாலும் என்னைக்கு வானம் ரொம்ப இருட்டா இருக்கோ அன்னைக்குதான் ஒரு நட்சத்திரம் இவ்வளோ பிரகாசமானதா அப்படிங்கிறதே நமக்கு விளங்கும். அது மாதிரி பொதுவாகவே நம்ம புத்திசாலி தான், நம்ம நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருந்தாலும் அவ்வப்போது துன்பமும் பிரச்சனைகளும் வரும்போதுதான் நம்ம இவ்வளோ வலிமையானவர்களா அப்படிங்கிறது நமக்கு புரியும். அடுத்து நாலாவது மேற்கோள், அழுத்தம் இல்லாமல் வைரம் உருவாவதெப்படி? இதை தாமஸ் கார்லல் அப்படின்ற ஒரு அறிஞர் சொல்லியிருக்கார். அழுத்தம் இல்லாமல் வைரம் உருவாவது எப்படி? உங்களை நிறைய பேருக்கு வைரம் எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சிருக்கும். நிலச்சரிவு ஏற்படும் போதோ அல்லது நிலநடுக்கம் ஏற்படும் போதோ இந்த மரம், செடி, கொடி இதெல்லாம் மண்ணுக்குள்ள போயிடுது இல்லையா? அப்படி போயிட்டு ரொம்ப காலம் பூமிக்கு அடியில இருக்கும்போது அந்த அழுத்தத்தாலையும் வெப்பத்தாலையும் தான் அது வைரமா மாறும். பாருங்களேன், அது மாதிரி தான் நம்ம மனசும் அதிக வேதனையா இருக்கே, பிரச்சனையா இருக்கே அப்படின்னு பயப்படாதீங்க. உங்க மனசை அழுத்துதே இந்த அழுத்தம் அதை வைரம் போல ஆக்குறதுக்கு தான். அடுத்த ஐந்தாவது மேற்கோள், தோண்டப்படாமல் புதையல் கிடைப்பது எப்படி? ஒரு இடத்துல புதையல் இருக்கு புதையல் இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தா அந்த புதையல் நம்ம கையில கிடைச்சிருமா? தோண்டி தான் புதையலை எடுக்கணும். ஐயோ இந்த இடத்த தோண்டுனா இந்த இடம் பழுதாயிடும், மண்ணாகும், கல்லாகும், எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு நம்ம இருந்தோம்னா அந்த இடத்துல இருக்கிற புதையல் நம்ம கைக்கு கிடைக்காது. அது மாதிரி தான் இந்த வேலையை செய்யறதுனால எனக்கு கஷ்டமா இருக்கே, உடம்பு வலிக்குதே, மனசு வலிக்குதே, குழம்புதே, இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சோம்னா அந்த வேலையால நமக்கு நடக்க வேண்டிய நல்லது நம்ம கைக்கு வந்து சேராது. அதனால எப்பவுமே துன்பத்தை அனுபவிச்சுனாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்த நமக்கு நாமே சொந்தமாக்கிக்கணும். அடுத்த ஆறாவது மேற்கோள், இடி என்பது வானத்தை அசைத்து மழையை வருவிப்பது போல துன்பம் என்பது உன்னை அசைத்து உன் பலத்தை வெளிப்படுத்துகிறது. சரிதான் இல்ல? மழை வந்தா நிலம் செழிக்கும், பயிர் விளையும், எத்தனையோ மனிதர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். அது மாதிரிதான் துன்பம் உங்களை அசைக்கும் போது உங்க வாழ்க்கையிலையும் அது நல்லதை கொண்டு வரும். இங்க நிறைய பேரோட வாழ்க்கை திருப்பு முனையை சந்திச்சதுக்கு கூட அவங்கள அசைச்ச அந்த துன்பம் தான் காரணமா இருக்கு. அடுத்து ஏழாவது மேற்கோள், என்னதான் இந்த உலகம் துன்பம் மிகுந்ததாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரும் வழியையும் அது தன்னகத்தே கொண்டுள்ளது. இதை சொன்னவங்க ஹெலன் கெல்லர். ஹெலன் கெல்லர் அவங்கள பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு கண் பார்வையும் பாதிக்கப்பட்டது, காதும் கேட்காது. கண் பார்வை மட்டும் பாதிக்கப்பட்டா காது கேட்கும், அதை வச்சு சமாளிச்சிடலாம். காது கேட்காதுன்னா கண்ணு தெரியும், அதை வச்சு சமாளிச்சிடலாம். ஆனா கண்ணும் தெரியாது காதும் கேட்காதுன்னா சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் தானே. ஆனா அந்த சவாலையும் மீறி காலேஜ் வரைக்கும் படிச்சு டிகிரி வாங்கினாங்கங்க ஹெலன் கெல்லர். இவ்வளோ ஏன் 14 புக் எழுதியிருக்காங்க அவங்க லைஃப் டைம்ல. சில அறிவுரைகள்லாம் நான் அந்த அறிவுரையில என்ன இருக்குங்கிறத மீறி யார் அதை சொன்னாங்கிறத பார்ப்பேன். அந்த வகையில இந்த அறிவுரை, இதை சொல்ற தகுதி ஹெலன் கெல்லருக்கு 100க்கு 100% உண்டு.
யோசிச்சு பாருங்க, அவங்கள விடவா இந்த உலகம் துன்பமானதா யாருக்கும் இருந்துற போது? அவங்கள விடவா இந்த உலகம் அதிக சவால்களை ஒருத்தங்களுக்கு தந்துற போது? அவங்களே சொல்றாங்க, இந்த உலகம் துன்பம் மிகுந்ததாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரும் வழியையும் தன்னகத்தே கொண்டுள்ளதுன்னு. என் லைஃப் மட்டும் ஏன் இவ்வளோ சேலஞ்சிங்கா இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சவால்கள் வருதுன்னு உங்களுக்கு தோன்ற ஒவ்வொரு நொடியும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 8வது மேற்கோள், ஒரு நாள் நீங்கள் உங்கள் கதையை சொல்வீர்கள், அப்போது அது எப்படிப்பட்டதாக இருக்கும் தெரியுமா? பலரது காயங்களை ஆற்றும் ஒன்றாக இருக்கும். நான் சின்னதா இருக்கும் போதுங்க, ஒரு 12 வயசு எனக்கு ஆகும்போது என்னோட குடும்பம் ஒரு பெரிய பொருளாதார சிக்கலுக்குள்ள இருந்துச்சு. அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், ஃபேமிலியே சிதைவடைஞ்சு அடுத்த நாள் நாங்கள் என்ன செய்வோன்னே தெரியாத ஒரு மோசமான சூழ்நிலை அது. அடுத்து ஒரு 5-6 வருஷம் அப்படிதான் போச்சு. அந்த 5-6 வருஷமும் நான் எங்க அம்மா கிட்ட இப்படிதான் கேட்பேன், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை? இதை கேட்காம இருந்ததே கிடையாது. ஆனா அப்படி கேட்கிற ஒவ்வொரு நொடியும் எங்க அம்மா ஒரே ஒரு விஷயம்தான் சொல்லுவாங்க, இந்த உலகம் உனக்கு ஏதோ ஒன்று அறிமுகம் செய்து, இன்னைக்கு நீ அனுபவிக்கிற இந்த வேதனை நாளைக்கு யாரோ ஒருத்தர் வேதனையில இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக கூட இருக்கலாம். இன்னைக்கு நீ சந்திக்கிற இந்த பிரச்சனை இதே மாதிரி பிரச்சனையில எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் நீ உதவணும் அப்படின்னு உனக்கு சொல்லித்தரதுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு அதோட வெயிட்டேஜ் புரியல. ஆனா இன்னைக்கு அந்த 20 வயசுக்கு அப்புறம் எப்படி சம்பாதிக்கணும், எப்படி சேர்த்துக்கணும், பொருளாதார சூழ்நிலை எப்படி சரி செய்யணும், வேற யாருக்காவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட எப்படி புத்திசாலித்தனமா யோசிச்சு அதை சரி செஞ்சு கொடுக்கணும், இந்த எல்லா அறிவையும் அந்த 5 வருட துன்பமான வாழ்க்கை தான் கொடுத்துச்சு. மேபி இன்னைக்கு நீங்க நான் இருந்த அதே சுச்சுவேஷன்ல இருக்கீங்க, என்னோட எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கேங்கிற பதட்டம் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு இருக்குன்னா நான் சொல்றேன், இந்த பதட்டமும் சரி, இந்த சவாலும் சரி, நாளைக்கு உங்க கதையை இந்த உலகத்துக்கு சொல்ல வைக்கும். அந்த கதை அப்போ எப்படி இருக்கும் தெரியுமா? எத்தனையோ பேருக்கு ஆறுதல் தரக்கூடிய கதையா, நம்பிக்கை தரக்கூடிய கதையா இருக்கும். அடுத்து 9வது மேற்கோள், வலி தற்காலிகமானதுதான், ஆனால் அதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பாடம் தற்காலிகமானது அல்ல, அது நிரந்தரமானது. கரெக்ட் தானேங்க? நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு சவாலின் போதும் பிரச்சனையின் போதும் உங்களுக்கு ஒரு வலி வரும். அது மன வலியா இருக்கலாம், உடல் வலியா இருக்கலாம், துரோகத்தின் வலியா இருக்கலாம், ஏதோ ஒரு வலி. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த வலி தற்காலிகமானது. சில நாட்கள்லயோ சில மாதங்கள்லயோ இல்ல சில வருடங்கள்லயோ அந்த வலி உங்களை விட்டு நிரந்தரமா நீங்கிடும். ஆனா அந்த வலியால நீங்க ஒரு பாடம் படிச்சீங்க பாருங்க, அந்த பாடம் உங்களை விட்டு நீங்காது. வலிக்கும் போது ஞாபகம் வச்சுக்கோங்க, வலி தற்காலிகமானது, இதன் மூலம் எனக்கு கிடைக்கக்கூடிய பாடம் மட்டுமே நிரந்தரமானது. பாடத்தை எடுத்துக்கிறேன், வலிய விட்டுறேன்னு. அடுத்தது 10வது மேற்கோள், நரகத்தின் வழியாக கடந்து போக நேர்ந்தால் நிற்காதே, கடந்து போ. இது வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னது. நீங்க துன்பத்தின் வழியாக கடந்து போகும்போது அது உங்களுக்கு வேதனையா இருக்கும். என்னடா இது இப்படி இருக்கு, இது வழியா நம்ம போக வேண்டியிருக்கேன்னு எரிச்சலா வரும். அந்த எரிச்சல்லையும் அந்த கன்ஃபியூஷன்லையும் நீங்க அந்த இடத்துல நின்னுட்டீங்கன்னா எவ்வளோ நேரம் நிக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் அது அதிகமா தாக்கும். அதுக்கு பதில் அப்படியே பாஸ் பண்ணி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களை அதிகமா தாக்காது. ஒரு பெரிய பாதைய கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பாதை ரொம்ப சூடா இருக்கு. யாரோ ஒருத்தர் உங்களை பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க. நீங்க அப்ப என்ன செய்வீங்க? வேகமா ஓடி அந்த பாதையை கடந்து வருவீங்களா? அல்லது ஐயோ தள்ளி விட்டுட்டாங்களே, சூடா இருக்கே, பொத்து போகுதேன்னு நினைச்சு அதே இடத்துல நின்றுட்டு இருப்பீங்களா? நிக்க மாட்டீங்கல்ல. அதே மாதிரிதான் ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்ம அதே இடத்துல நின்று வந்துருச்சே வந்துருச்சேன்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமா அதை கடந்து போயிடணும். நிற்காதே, கடந்து போ. அடுத்து 11வது மேற்கோள். வலி என்பது யாரோ ஒருவரால் தரப்பட்டது, ஆனால் அது தரும் வேதனையில் உழல்வதென்பது உனக்கு நீயே தேர்ந்தெடுத்து கொண்டது. இதை சொன்னவர் ஹருகி மொராகமி. இப்படி கற்பனை பண்ணி பார்க்கலாமே. நீங்க எங்கேயோ உட்கார்ந்துருக்கீங்க, யாரோ ஒருத்தர் ஒரு குப்பையை தூக்கி உங்க மேல வீசிட்டு போயிட்டாங்க. நீங்க உடனே என்ன செய்வீங்க? அந்த குப்பையை அப்படியே மடியில வச்சு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? அல்லது அதை தூர போட்டுட்டு ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேள்வி கேட்பீங்களா? பெரும்பாலான நேரத்துல நம்ம மேல குப்பை விழுந்த அடுத்த நொடி நம்ம அதை தட்டி விட்டுருவோம். அந்த மாதிரி தாங்க சில வேதனைகளையும் தட்டி விடணும். விடாம வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து வர்ற துர்நாற்றம் போட்டுட்டு போனவங்களை ஒன்றும் செய்யாது, நம்மளதான் பாதிக்கும். அடுத்து கடைசி மேற்கோள், 12வது மேற்கோள். இன்று உன்னை எது வேதனைப்படுத்துகிறதோ நாளை அதுவே உனது மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். கரெக்ட் தானே? ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உழைக்கும் போது அது நமக்கு ரொம்ப வேதனையா தானே இருக்கு. ராத்திரி தூக்கம் முழிக்க வேண்டியிருக்கும், கை வலிக்கும், கால் வலிக்கும். இது சக்சஸ்ஃபுல்லா வருமா வராதாங்கிற குழப்பத்தால மனசு அவ்வளோ வேதனையோட இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இன்னைக்கு நீங்க அனுபவிக்கிற இந்த வலி குழப்பம் எல்லாம் தான் நாளைக்கு நீங்க சந்தோஷமா வாழ போறதுக்கு காரணமாவே இருக்க போகுது. அவ்வளவுதாங்க இன்னைக்கு இந்த 12 மேற்கோள்கள் தான். வேணும்னா மறுபடி ஒரு தடவை இது எல்லாத்தையும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. 1. காரிருள் சூழ்ந்த இரவுகளும் கூட பிரகாசமான சூரிய உதயத்தில் தான் முடிவடைகின்றன. 2. ஆறுகள் பள்ளத்தாக்குகளை உருவாக்குவது போல துன்பங்கள் பக்குவத்தை உருவாக்குகின்றன. நினைவில் கொள்ளுங்கள், மலையை விட பள்ளத்தாக்குகளில்தான் தோட்டங்கள் செழிக்கின்றன. 3. மிக இருண்ட இரவுகளே மிக பிரகாசமான நட்சத்திரங்களை அடையாளம் காட்டுகின்றன. 4. அழுத்தம் இல்லாமல் வைரம் உருவாவது எப்படி? 5. தோண்டப்படாமல் புதையல் கிடைப்பது எப்படி? 6. இடி என்பது வானத்தை அசைத்து மழையை வருவிப்பது போல துன்பம் என்பது உன்னை அசைத்து உன் பலத்தை வெளிப்படுத்துகிறது. 7. என்னதான் இந்த உலகம் துன்பம் மிகுந்ததாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரும் வழியையும் அது தன்னகத்தே கொண்டுள்ளது. 8. ஒரு நாள் நீங்கள் உங்கள் கதையை சொல்வீர்கள். அப்போது அது எப்படிப்பட்டதாக இருக்கும் தெரியுமா? பலரது காயங்களை ஆற்றும் ஒன்றாக இருக்கும். 9. வலி தற்காலிகமானதுதான். ஆனால் அதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பாடம் தற்காலிகமானது அல்ல, அது நிரந்தரமானது.
10. நரகத்தின் வழியாக கடந்து போக நேர்ந்தால் நிற்காதே, கடந்து போ. 11. வலி என்பது தவிர்க்க முடியாதது, ஆனால் அது தரும் வேதனையில் உழல்வதென்பது உனக்கு நீயே தேர்ந்தெடுத்து கொண்டது. 12. இன்று உன்னை எது வேதனைப்படுத்துகிறதோ நாளை அதுவே உனது மகிழ்ச்சிக்கு காரணமாக அமையப்போகிறது. எப்படிங்க இன்னைக்கு நீங்க கேட்ட இந்த 12 மேற்கோள்களும் உங்க மனதுக்கு ஆறுதல் தர மாதிரி இருந்துச்சா? அப்படியே சொல்லுங்க, இதுல எது உங்க லைஃபோட உங்களால அதிகமா ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம இனி அடுத்து ஒரு நல்ல காணொளியோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.